Welcome to Senjiddapochi Vlogs.
To செஞ்சிட்டா. என்ன ப்ரோ, இன்னைக்கு என்ன மாதிரி வீடியோ எடுப்போம்?
எந்த ஐடியாவுமே இல்லை.
வீடியோவும் இல்லை, ஒரு வீடியோவும் இல்லை.
நெல்லு கோளூர் யா.
யார் அம்மா? அம்மா ஓகே.
ஹலோ மீனா, இந்த டைமில்? சரி சரி, நான் பார்த்து வேண்டிட்டு வரேன். சரி சரி,
என்ன அம்மாவா? என்ன வாங்கிட்டா?
மீன் வேண்டிட்டு வரேன் வரட்டாம் ப்ரோ.
மீனா இந்த டைம் இல்லையா?
மீன் ஆ
ப்ரோ இந்த அந்த கடையிலே சிக்கன் பன் நல்லா இருக்குமா ப்ரோ?
ப்ரோ, அந்தளவுக்கு காசு இல்லை ப்ரோ. மீன் வாங்க மாட்டாங்க, காசு இருக்கு.
மீனா
பெரியம்மா மீன் வாங்கி தரட்டான்னு சொல்லியிருக்காவிடா.
இந்த டைமில் ஃப்ரெஷ்ஷான மீன், நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன், ஃப்ரெஷ்ஷான மீன் தானே வேணும்.
ஒன்று அதுவும் ஃப்ரெஷ்ஷான மீனா மீரா? ஃப்ரெஷ்ஷான மீன், நல்ல ஃப்ரெஷ்ஷான. ஓ
அதான் கடைக்கு பக்கத்தில் ஏறியமே.
என்ன சொல்லி வச்சேன், பக்கத்து கடையில் நிற்கும்.
ஏன் நான் சொல்லி தான் நான் வீடியோ செய்கிறேன், பார்க்குறவனும் பைத்தியாரனும் இல்லையே.
ப்ரொமோஷன் என்ன? சரி வாங்க, உள்ளே பார்க்கலாம்.
ப்ரொமோஷன்
பேமெண்ட் இல்லை, ப்ரொமோஷன்.
சரி வாங்க கடையிலோ.
நண்பனுக்காக.
நண்பனுக்கா
You all night. You're the only thing on my mind, it's true. I see the way you smile, it lights up my world, girl. I'm falling deeper, falling just for you, for you. Do you love me? I just gotta know. I'll give you everything, never let you go. Lamborghini dreams, Gucci on your skin. Tell me, baby, do you feel the way I feel within? I'll paint the sky with your favorite shades. Diamonds on your neck, yeah, we got it made. Unconditional, no limits to this love. You're my angel, girl, sent from above. I'll be a ride or die, take you to the top. No matter where we go, make the world stop. Lambo in the driveway, Gucci in the bag. But all I really want is your heart, that's a fact. I'm talking late night talks and endless laughs, making memories that forever last. Girl, you got me feeling like a king in a throne, but it's your love, baby, that I really wanna own. Do you love me? I just gotta know. I'll give you everything, never let you go. Lamborghini dreams, Gucci on your skin. Tell me, baby, do you feel the way I
பெஸ்ட்டா.
Bro நீ எவ்வளோ நிப்பாட்டுங்களேன் ப்ரோ. இந்த பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயே வந்து இவ்வளோ க்ரியேட்டிவிட்டியாக செஞ்சிருப்பாருண்டா. அந்த ஓனர் தான் பார்த்தே ஆகணும்.
ஓனரை தெரியாது உங்களுக்கு?
ஓனரை தான்,
ஓனர் தான் ஃபர்ஸ்ட்டாக பார்த்தாகணும்.
அதுதான் பாலைய இன்ட்ரோ காட்டணும்.
ஐயா ஆ இங்கே இங்கே இது வந்து நம்ம சல்லித்தீவில் பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்கா?
ப்ரோ ப்ரோ நம்ம சல்லி
அதான்டா நான் பேசாம இந்த வீடியோவில ஏன் காட்டுனேன், நீங்கள் பெரிய பிஸ்னஸாக போயிரு.
இல்லை, அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணிக்கோ.
மென்ஷன் பண்ணிருந்தாங்க அந்த வீடியோ இதில் போடுறோம் டிலக்ஷன் எடுத்து
அவன் சொல்லி அடுத்த நாளே எடுத்தீங்க.
என்ன இருக்கு அந்த கல்லு தான்.
கல் அந்த சரி வாங்க கடை முதலாளி ஓனர் ஓனர் ஐயா, ஓனர் ஓனர் நீங்களா ஓனர்?
சரியா? ஓனரை பார்க்கணும். ஓனர் ஓனர்
ஆ வாங்க.
Hi bro, வணக்கம்.
hi hi, வணக்கம்.
இதை பிடிச்சிங்கன்னா நீங்களே காய்ச்சி கொள்ளலாம்.
இது இப்படியே பிடிச்சி கொண்டு கேட்கணுமா?
ஓகே சரி, என்ன சொன்னால் மீன் வேணும் வந்திருக்கோம் நாங்கள்.
சரி. ஆ
அவசரம் ஃப்ரெஷ்ஷான மீன் தான். என்னென்ன ப்ரைஸ் என்னென்ன?
இல்லை, முக்கியமான அம்மா காண்டி.
அம்மாக்காக.
அம்மாக்காக வேணுமா உங்களுக்கு?
அம்மாக்காக மீன்.
சரி.
எப்படி என்னென்ன ப்ரைஸ், என்ன ஆஃபர்? கிறிஸ்மஸ் வர எதுவும் ஆஃபர் எதுவும் இருக்கா?
ஓ, நீங்கள் சரியான கடைக்கு தான் வந்திருக்கிறீங்க.
ஆ ஓகே
என்னென்னு சொன்னால் இந்த வருஷம் எங்கட 6வது ஆண்டு கடையில் அனிவர்சரி வருது.
ஓகே.
அடுத்து என்னென்னு சொன்னால் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு நாங்கள் என்ன இந்த முறை என்ன செய்கிறோம், பெரிய ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம்,
ஓ ஆ
என்ன
50%.
தமிழ்ல ஐயா நல்லா.
தமிழில்?
அதாவது 50% விலை கிழிவு தரோம் நாங்கள்.
ஓகே
சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் கலர் டெட்ரா. சரியா? இந்த கலர் டெட்ராவில் நாங்கள் நார்மலாக கொடுக்குறோம் 180 ரூபாய்க்கு ஜோடி.
சரி
அந்த ஜோடியை வந்து இப்போ நாங்கள் எப்படி ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் 10 ஜோடி கொடுத்தோம்னு சொன்னால் 750 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது 10 ஜோடி 750 ரூபாய்க்கு.
ஓகே.
ஆனால் நார்மலாக 10 ஜோடி எடுத்தாங்கன்னு சொன்னால் 1500 ரூபா வரும். நாங்கள் இப்போ 750 ரூபா கொடுக்க அரைக்கரை வாசலில் கொடுக்குறோம். இது வந்து இப்போ நாளைக்கு வருது 2000 3000 ஜோடி வரும் நாளைக்கு எங்களுக்கு கலர் டெட்ரா.
சபாஷ். அப்போ நாளைக்கு வந்துருக்கலாம் இல்லையே?
சரியா? அதாவது நாளைக்கு ஈவினிங் வரும், நாளையிலேருந்து ஆஃபர் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே
சரியா? அதே மாதிரி இந்த கப்பி, இந்த கப்பியெல்லாம் வந்து நார்மலாக நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள் 100 ரூபா. அதாவது கொஞ்சம் கூட எடுத்தாலும் 10 ஜோடி எடுத்தாலும் ஒரு 80 ரூபாய்க்கு கொடுப்போம். இந்த முறை கொடுக்குறோம் ஒரு ஜோடி 30 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சபாஷ். இதே சைஸே இவ்வளோதானா?
அதாவது இதை விட இன்னும் கொஞ்சம் நல்ல நல்ல சாப்பாடு போட்டீங்கன்னு சொன்னால் நல்லா இன்னும் கொஞ்சம் பெருசாக வளரும்.
இதெல்லாம் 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 எங்கேருந்து அடிக்கீங்க? தண்ணியில இருந்து எடுக்கலாம் சொல்லக்கூடாது, எங்க கொண்டு வாரீங்க?
இதெல்லாம் கொழும்பு, பொலனறுவை, தம்புள்ள ஒரு ஒரு மீனுக்குன்னு
ஆ
ப்ரோ இங்கே வேறுங்க
ஒரு ஒரு இடங்கள்
இங்கே
ப்ரோ.
வச்சிருக்கிறோம் நாங்கள்.
இறால்.
இறால்
அப்போ அப்படி போகுது.
இறால் என்ன மாதிரி இறால்?
இதெல்லாம் இறாலெல்லாம் வந்து இப்போ போகுது எங்களுக்கு 500 ரூபாய்க்கு போகுது.
உண்மையாகவே இறால் தானே பேர்? என்ன ஏரியா
அது ஸ்ட்ரீம் பண்ணுறது இறால் தானே அது.
பொரிச்சு சாப்பிடலாமா?
இறால்
பொரிச்சு சாப்பிடலாம் நீங்கள்.
இது? இது அதில் சின்ன சைஸ்,
ஸ்ட்ரீம், இதான் ஸ்ட்ரீம்.
அதில் சின்ன சைஸ். ஓ,
சின்ன சைஸ்.
ஓ
சொல்ல போனால் எல்லாமே ஆஃபர் தானே?
எல்லாம் சகலதும் ஆஃபர். நீங்கள் இங்கே என்ன எடுத்தாலும் ஆஃபர் தான்.
இந்த இதெல்லாம் ப்ரைஸ் எல்லாம் போட்டீங்க.
ஃபிஷ் டேங்க்லேருந்து பவுல்லேருந்து மேஸ், இந்த லவ் பேர்ட்ஸ் கூடுகள் இருக்குது எங்கள்கிட்ட. அதுக்கு பிறகு வந்து மேஸ், இந்த வடி, அந்த மோட்டர், ஃபில்டர், இப்போ டேங்கில் க்ளீன் பண்ணுற சகலதும் வந்து ஆஃபர் இந்த முறை.
இப்போ இதில் வந்து ப்ரைஸ் கூடின இதுன்னு சொன்னால்
ப்ரைஸ் கூடுனு சொன்னால் அந்த அருகே அல்பினோ.
இதை கேள்விப்பட்டிருப்பீங்களே, பார்த்துருப்பீங்களா?
அது அதாவது பார்த்துருப்பீங்க நீங்கள்லாம் வந்து, அதாவது வாஸ்து மீன் சொல்லுவாங்க இதை.
அரோனா அரோனா
இது வந்து 16,000 ரூபா. விலையை மட்டும் எடுக்காங்க, மீன் எடுங்க. சரியா? அங்கால பக்கத்தில் இருக்குது சில்வர், அது வந்து 9,000 ரூபா. அப்போ இனம் ஒன்று தான், வேறு வேறு அதாவது இனம் வேறு, சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் இருக்கு அவங்களுக்குள்ள.
ரெண்டும் ஒரே இதானா?
ஆஹா
அதே மாதிரி வேறு அப்படி சொல்லக்குள்ள ஏஞ்சல் எல்லாம் வந்து 450 ரூபா.
ஏஞ்சல்.
நீங்கள் ஆஃபர் வரக்குள்ள பிடிக்கும் ஒரு 300 ரூபா, இன்னும் அதை விட குறைக்கலாம். நாளைக்கு மீன் இன்னும் நிறைய மீன் வரக்குள்ளான் அந்த விலையெல்லாம் நாங்கள் இப்போ சொல்லுவோம் நாங்கள்.
ஓ இது கடும் கோளாறான ஒரு மீன் ஒன்று இருக்கு.
இது என்ன?
இது என்னது?
ஓ
கடும் பாக்குறது கடும் பயங்கர மாதிரி.
ஆஸ்கார் ஆஸ்கார் ஆஸ்கார்.
ஒஸ்கார்.
<laughs>
இல்ல இல்ல, மீன் வேற. இவரு கூகுள்ல பேர்லாம் பார்த்து வந்தாரு.
அதாவது இது என்னன்னு சொன்னால் ஒஸ்கார். அதாவது இப்போ நாங்கள் நார்மலாக கொடுக்குறோம் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சரியா? ஆஃபருக்கு அதாவது நாளை இன்னைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் அது சரியாக குறையும். இது வந்து நார்மல் இலங்கை அது அதில் இம்போர்ட் பண்ணது வெளிநாட்டு மீன் தான் இருக்குது.
இலங்கை வெளிநாட்டுல இருந்தா
அதான் இந்த இருக்குது வந்து ஒஸ்கார். இதெல்லாம் வந்து இந்த இருக்குது. india வில் வந்து எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கிளியராக வழங்கும். இந்த இருக்குது வெளிநாட்டில், அதாவது வெளிநாட்டு இது வந்து ஒரு 4000 அப்படி போகுது,
மூஞ்சி தெரியுதா? இந்த மூஞ்சி தெரியுதா?
அவர் முகம் தெரியும்.
4000 4500 ரூபா. அப்போ இது இந்த ஒயிட் பராட் இருக்குது, ரெட் பராட் இருக்குது.
இது கொடூரமான
ஆ,
அப்போ நீங்கள் பார்க்குறது கொஞ்சம் மீனாக தான் இருக்கும். நாளைக்கு ஈவினிங் தான் உங்களுக்கு ஸ்டொக் அவ்வளவும் வரும். சகல மீனும் நாளைக்கு வந்துடும்.
எவ்வளோ இடம் காணுமா? இடம் காணுமா அவ்வளோ?
இடமெல்லாம் இருக்குது, நாங்கள் எல்லாம் செட் பண்ணி எடுத்துட்டோம் நாங்கள்.
சரி வாங்க, முக்கியமான இடத்துக்கு வரோம்.
ஆ சரி.
இந்த கல்
கல்லெல்லாம் வந்து
எந்த கடற்கரையில் ஏத்துறீங்க?
அதே ப்ரைஸ் தான், எல்லாம் ஆஃபர் தான்.
கல் ஆஃபர், இதுவும் ஆஃபர் தானா?
அதாவது இப்போ 100 ரூபாய்க்கு கொடுக்குறது 80 ரூபா, 70 ரூபா, 300 ரூபாய்க்கு கொடுக்குறது 150 ரூபா, அப்படி அரைவாசியில் கொடுப்போம். ஆனால் மெயினாக என்னென்னு சொன்னால் இதில் ஒரு சின்ன ஒரு விளையாட்டு ஒன்று இருக்குது.
கேமா? கேமா?
அதாவது கேம், விளையாட்டு கேம்.
கேம்.
அதாவது 1000 ரூபாய்க்கு மேலே மீன் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு சொன்னால், இந்த கடையில் மீன் மட்டும் எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த அரைக்கு பவுல், இதுக்குள்ளே இன்னொரு குட்டி பவுல் ஒன்று இருக்குது.
ஓகே.
சரியா? அப்போ 1000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் மீன் வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று இருக்குது.
ஆ
இந்த கொயினை எடுத்து இதுக்குள்ளே போட்டீங்கன்னு சொன்னால், விழுந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இன்னொரு 1000 ரூபாய்க்கு வந்து மீன் எடுக்கலாம், கல் ஏதாச்சும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி எடுக்கலாம் மீன்.
சரி, 1000 ரூபாய்க்கு மீன்.
இப்போ நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ போட்டு பாருங்க பார்ப்போம்.
1000 ரூபாய்க்கு மீன்.
இந்த வாரண்டாடா
நான் போட்டியில நான் போட்டெல்லாம் அழிங்க முதல்ல இருந்து வரோம்.
தலைகீழ
வாங்க, ஒரு 1000 ரூபாய்க்கு
ஓ
அந்த விழுந்துட்டு
மீன்
1000 ரூபா 1000 ரூபா பேச்சு
உங்களுக்கு.
பேச்சு மாறக்கூடாது.
மாறக்கூடாது.
சரி, இப்போ நான் தான் கடை முதலாளி வெளியே.
ஓமாம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
சரி இப்போ நான் போடுறேன். இது இப்போ இருந்துச்சுன்னு சொன்னா கேமராமேனுக்கு கல்யாணம் ஆமா? அடுத்த மாதம் கல்யாணம் அவருக்கு.
இது வந்து 1000 ரூபாய்க்கு மீன் சொன்னா என்ன மீன்? நான்
அதாவது மீன் மட்டும்தான் 1000 ரூபாய்க்கு மேலே எடுக்கணும். அதாவது இப்போ இங்கே இருக்குது ஸ்டோன் இருக்குது, ஃபில்டர் இருக்குது, மோட்டர் இருக்குது, அதெல்லாம் இல்லை. மீன் மட்டும் 1000 ரூபாய்க்கு மேலே எடுத்தால் தான் இந்த கேமில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
மீன் மட்டும். அதுலேயே 1000 ரூபாய்க்கு எடுத்து திரும்ப இதுல வின் பண்ணி 1000 ரூபாய்க்கு எடுத்து இன்னொரு 1000 ரூபாய்க்கு எடுக்கலாமா?
நீங்கள் வேறு இன்னும் என்ன எதிர்பார்க்குறீங்க?
கடையை வாங்கி நான் என்ன மாதிரி 4 வந்தா சரியாடா.
ஆ
அது சரியா, நான் இது இந்த மாதிரி ஆஃபர்லாம் இந்த கடையில் மட்டும்தான்.
இந்த கடையில மட்டும்தான் இருக்கும்.
ஆனால் என்ன ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும் உங்கள்கிட்ட. இந்த தண்ணி மாத்திரைன்ற பெரிய பஞ்சாயத்து அரி சரியா, அதுக்கு ஏதாச்சும் டிவைஸ் இருக்கா உங்கள்கிட்ட?
ஆ ஆ அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம் வந்து ஃபில்டர் வச்சிருக்கிறோம்.
ஓகே.
அதாவது வந்து ஃபில்டர்ன்னு சொன்னால், அதாவது நீங்கள் க்ளீன் பண்ண தேவையில்லை. அதாவது மாதத்துக்கு ஒருக்காவே, மாதத்துக்கு ஒருக்கா, மாதத்துக்கு 2 இருக்கா க்ளீன் பண்ணுற மாதிரி இப்படியான ஃபில்டர் இருக்குது. அந்த இருக்குது. இதை காட்டினீங்கன்னா சரி, இதுதான் என்னென்னு சொன்னால் பிராண்ட், போயோட பிராண்ட். அதே மாதிரி இந்த இருக்குது சைனீஸ், அந்த இருக்குது அக்வா ஸ்ப்ரிங், அதெல்லாம் ஒரு ஒரு வகையான ஃபில்டர் இருக்குது. சரியா? அந்த ஃபில்டர் எல்லாம் அதை நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் தான் நீங்கள் எப்போவும் வடிவாக நீட்டாக இருக்கும். ஆக்சிஜன் அதாவது ஒரு மாதம்.
ஆக்சுவலாக எத்தனை நாள்?
ஓ
அதாவது டேங்க் அடிப்படையில அது வாங்குறது இல்லாட்டி கேப்ப
ஓ, அதாவது டேங்கோட கெப்பாசிட்டி, நீங்கள் எந்த அளவுக்கு பெரிய டேங்க் வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கெப்பாசிட்டியில் நீங்கள் ஃபில்டர் வாங்கி போடலாம்.
ஓ அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கழிவு நீரை வெளியே வைக்கிறதுக்கு அதுக்கும் இருக்கு வச்சிருக்கீங்களா? அந்த அது ஓ
அதாவது அந்த இருக்குது அந்த தண்ணியை வந்து, அதாவது இப்போ நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க டேங்கை ஈஸியாக வந்து அந்த இருக்குது அதை வாங்கி எடுத்தீங்கன்னு சொன்னால் கோஸை நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி க்ளீன் பண்ணி கொள்ளலாம்.
ஓ அந்த பேர்ட்ஸோட கேஜிலாம் எவ்வளவு போகுது?
பேர்ட்ஸுடைய கேஜ் இல்லாமா? சரி, நீங்கள் திடீர்னு அவ்வளோ எடுத்தீங்க வாங்க.
அதாவது இந்த இருக்குது.
இதை சைனீஸ் ஸ்டூடெண்ட்.
ஓ, இதை தான் சைனீஸ் கூடன்னு சொல்கிறது. 5500 ரூபா.
ஓகே.
அது 5500 ரூபாயிலேருந்து இருக்குது.
ஓ,
நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் ஆஃபருக்கு வந்து இன்னும் விலை குறைச்சி தரலாம் உங்களுக்கு.
பேர்ட்ஸ் எடுத்து தருவீங்களா நீங்கள்?
பேர்ட்ஸ் உங்களுக்கு என்ன பேர்ட்ஸ் வேணுமோ அதில் ஆர்டர் பண்ணீங்கன்னு சொன்னால் எடுத்து தரலாம். நாளை இன்றைக்கு வந்து கேக் வெட்டுறோம் கடையில் அனிவர்சரிக்கும் நத்தார் பண்டிகை கடையில் அனிவர்சரிக்கு தான் வெட்டுறோம். நத்தார் பண்டிகைன்னு சேர்த்து 6வது.
எத்தனையாவது அனிவர்சரி?
அப்போ 6 வருஷம் ஆகிட்டு நாளைக்கு இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் வந்து நாளைக்கு ஈவினிங் வந்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே ஃபன் பண்ணி கொண்டு இருக்கலாம்.
6 வருஷம். இடத்த சொல்லுங்க.
அதாவது மெரைன் அக்வாரியம், அதாவது ஈசப் கேம்பஸுக்கு, ஈசப் மெட்ரோ கேம்பஸுக்கு முன்னுக்கு இருக்குது.
ஓகே. ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
ஃபோன் நம்பரை சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
ஃபோன் நம்பர் வந்து
இல்லை, ஃபோன் நம்பர் கீழே வரும்.
கீழே கீழே வரோம்.
ஃபோன் நம்பரை நான் கீழே போட்டு வரேன், பார்த்து கண்டெக்ட் பண்ணி வாங்க.
நல்லா இருக்கே, நல்லா இருக்கு.
ஏ நல்லாரியா?
இது நல்லா இருக்கு.
ஓகே. இது என்ன மாதிரி இப்போ ஆஃபர்லாம் ஓகே தானே, வாங்கலாம் தானே?
பரவாயில்ல, ஓகே மச்சான். ஆனால் கொஞ்சம் வா, வெளியில் வெளியில் வா, வெளியில் வா, சைலண்டாக.
வெளியிலையா என்ன மீன் எதுவும் பாக்கெட்டுக்குள்ள அமர்த்திட்டியா?
சரி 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 மச்சான், என்னன்னு சொன்னாடா, 24 25 தானே ஆஃபரு.
ஆ. ஓ,
இன்றைக்கு எடுக்கிறத விட நம்ம 24 25 வந்து எடுத்தா, அட நான் 24 வரேன், 25 வா.
அப்படி நீ சொல்கிறது சரியா தான் இருக்கு.
ம்
நிறைய சாமான் இது அங்கால பக்கம் பார்த்தா அந்த இதெல்லாம் இருக்கேடா, டேங்கெல்லாம் அந்த டேபிளுக்கு செட் பண்ணுற மாதிரி.
அது
எனக்கு இன்டீரியருக்கு செட் பண்ண போகிறேன் நான் டேபிளில்.
ஆனால் நான் நினச்சேன் மச்சான், என்னன்னா எல்லா சாமானும் இருக்குமான்ற ஒரு டவுட்லாம் வந்தேண்ணா.
ஆ. ஓ, அதான் ஆல் இன் ஒன்னா எல்லாம் வச்சிருக்கானே.
ஆனால் A to Z எல்லா சாமானும் இருக்கு மச்சான்,
மீனுக்கு போடுற அந்த மருந்தெல்லாம் வச்சிருக்கானே இல்லடா.
எல்லாம் இருக்குது. ஆனால் அடுத்து அதை விடடா கேம் ஒன்று வச்சான் தெரியுமா?
ம். ஓ, அதானே மாறு வேஷத்தில் வருவோம் வந்து உனக்கு லொஸ்ட் ஆகணும்டா.
அந்த கேம் மச்சான் நான் விளையாடணும். நானே காசு போடுறேன் பார்த்தியா? ஒவ்வொரு விதத்துலையும் காசு போட்டு விடுவேன்.
ம்.
ஒரு பெரிய என்ன மீன் வாங்கி வச்சு நான் கடையில் மறந்துட்டேன்டா. ஹலோ, என்ன மீன் வேணும்? எது? டேய், அவ சமைக்கிறதுக்கு மீன் கேட்டிருக்காவடா.
என்னடா சமைக்கிறதுக்கு மீனா? அதுக்கேண்டா நம்ம எங்கே வந்த நம்ம?
அமுகு டுமுகு அமால் டுமால்.